Kallazhagar ஆத்துல இறங்குனா சித்திரை திருவிழா, நம்ம வெற்றி தலைவர் மதுரை மண்ணில் இறங்குனா அது அரசியல் திருவிழா. கூட்டம் கூட்டினவெல்லாம் தலைவனாக முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இது கூட்டம் இல்ல, நம் வெற்றி தலைவரின் போர் படை. இங்க கேக்குற சத்தம் கூச்சல் இல்ல, இந்த சத்தம் போர் முரசு கொட்டும் சத்தம். கேக்குதா சார்? அமெரிக்காக்காரன் விண்வெளிக்கு வீரர்களை அனுப்பிச்சு அவங்களை திரும்பி பத்திரமா கொண்டு வர டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருக்கான். சைனாக்காரன் அமெரிக்காக்காரனுக்கே சவால் விடுற மாதிரி டெக்னாலஜி கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஒவ்வொரு மசூதிக்கு கீழே கோயில் இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். இந்த பிளவுவாத சக்திகளை தமிழ் மண்ணில் வேரூன்ற விடலாமா? திமுகவை நம்புனா கண்டிப்பா நட்டாத்துல தான் விட்டுட்டு போயிருவாங்க. போன வாரம் ஒரு முக்கியமான அமைச்சர் வீட்டுல இடி ரைடு, இன்னும் 2 இடி ரைடு நடந்தா என்ன ஆகும் தெரியுமா? நேத்து கருப்பு பலூன், இன்னைக்கு மோடி வருவது தமிழ்நாட்டுக்கு பெருமை, நாளைக்கு பாஜக உடன் கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அதனால இந்த பிளவுவாத சக்திகளை எதிர்க்கணும்னா சமரசம் இல்லாத கொள்கை வேண்டும். 1000 ரூபாய் தேர்தல் சமயத்துல ஓட்டுக்காக காசு கூட வராங்கல்ல, அந்த 1000 ரூபாய் 5 வருஷம் ஆட்சிக்கு 1000 ரூபாய்னா நீங்க கணக்கு போட்டு பாருங்க, ஒரு நாளைக்கு 50 பைசா தான் வரும். தயவு செய்து நம் மக்களுக்காக, உங்களுக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, நம் நாட்டின் எதிர்காலத்திற்காக அந்த 50 பைசாவை தியாகம் செய்யுங்கள்.
மக்களின் உரிமை எங்கெல்லாம் பறிக்கப்படுகின்றதோ, மக்களின் வாழ்வாதாரம் எங்கெல்லாம் சிதைக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் இப்பொழுது கேட்கும் ஒரே குரல் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய்.
என்னெல்லாம் அவதூறு பேசுறீங்க? எங்க தலைவர் கட்சி ஆரம்பிச்சப்ப என்ன கேட்டீங்க? விஜய்க்கெல்லாம் அரசியல் தெரியுமா? அவருக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க. உண்மைதான், உங்க அரசியல் அவருக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு ஊழல் பண்ண தெரியாது, பொய் வாக்குறுதி கொடுத்து மக்களை நம்ப வச்சு ஏமாத்த தெரியாது. அது மட்டுமல்ல, சொந்த குடும்பத்தை காப்பாத்த மாநில உரிமையை அடமானம் வைக்கும் சுயநலம் அவருக்கு தெரியாது. இந்த மோசமான அரசியல் எங்க தலைவருக்கு சத்தியமா தெரியாது, தெரிய வேண்டிய அவசியமும் இல்ல. மக்களுக்கு உண்மையா நல்லது பண்ணுங்கிற எண்ணம் இருக்குல்ல, அந்த அரசியல் மட்டும்தான் தெரியும். அதை தான் செய்ய போறாரு. பார்க்க தானே போறீங்க. மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியனை பத்தி படிச்சிருப்பீங்க. நாளைக்கு தமிழ்நாட்டை மீட்க போகும் சுந்தரபாண்டியன் இதோ. ரொம்ப அடிப்படையான கேள்வி, தமிழ்நாட்டை ஏன் மீட்க வேண்டும்? இந்த திமுக அரசை ஏன் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்? முதல் காரணம் திராவிட கட்சிகளின் தோல்விகள். இங்க நான் ரொம்ப கவனமா பேசுறேன். திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யல நான் சொல்ல வரல. ஆனா அவர்களின் தற்போதைய நிலை இதுதான் இங்க ரொம்ப முக்கியமான கேள்வி.
பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர் குடும்பத்துக்காக எந்த சொத்தையும் பெருசா சேர்த்து வைக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அவர் இருக்கும் போது அவருக்கு கடன் தான் இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்கிற அமைச்சர்கள் அப்படிதான் இருக்காங்களா? அமெரிக்காக்காரன் விண்வெளிக்கு வீரர்களை அனுப்பிச்சு அவங்களை திரும்பி பத்திரமா கொண்டு வர டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருக்கான். சைனாக்காரன் அமெரிக்காக்காரனுக்கே சவால் விடுற மாதிரி டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஒவ்வொரு மசூதிக்கு கீழேயும் கோயில் இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். இந்த பிளவுவாத சக்திகளை தமிழ் மண்ணில் வேரூன்ற விடலாமா? இதற்கு திமுகவை நம்புனா கண்டிப்பா நட்டாத்துல தான் விட்டுட்டு போயிருவாங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். போன வாரம் ஒரு முக்கியமான அமைச்சர் வீட்டுல இடி ரைடு, இன்னும் 2 இடி ரைடு நடந்தா என்ன ஆகும் தெரியுமா? நேத்து கருப்பு பலூன், இன்னைக்கு மோடி வருவது தமிழ்நாட்டுக்கு பெருமை, நாளைக்கு பாஜக உடன் கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அதனால இந்த பிளவுவாத சக்திகளை எதிர்க்கணும்னா சமரசம் இல்லாத கொள்கை வேண்டும். அதற்கு தமிழக வெற்றி கழகம் மட்டுமே மட்டுமே ஒரே நம்பிக்கை என்று கூறிக்கொள்கிறேன். இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். நம்ம தளபதி அவர்கள் பண்ணது மிகப்பெரிய தியாகம். அவர் நினைச்சிருந்தா இன்னும் 15-20 வருஷம் ஈஸியா ரொம்ப பணம் நடிச்சுட்டு பணம் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு வராருன்னா ஒரே காரணம் தான், அவருக்கு எல்லாம் கொடுத்த அந்த தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக தான். நாமெல்லாம் அவர் பின்னாடி நிக்க வேண்டாமா? நாமளும் ஒரு தியாகம் பண்ணணும். பெரிய தியாகம்லாம் இல்ல, சின்ன தியாகம் தான். நாம பண்ண வேண்டிய தியாகம் 1000 ரூபாய். தேர்தல் சமயத்துல ஓட்டுக்காக காசு கூட வராங்கல்ல, அந்த 1000 ரூபாய் 5 வருஷம் ஆட்சிக்கு 1000 ரூபாய்னா நீங்க கணக்கு போட்டு பாருங்க, ஒரு நாளைக்கு 50 பைசா தான் வரும். தயவு செய்து நம் மக்களுக்காக, உங்களுக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, நம் நாட்டின் எதிர்காலத்திற்காக அந்த 50 பைசாவை தியாகம் செய்யுங்கள். நிச்சயமாக தளபதி ஒரு சிறந்த மக்களாட்சியை தருவார் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயரிய நோக்கோடு சமூக நீதி, பெண் விடுதலை பேசிய தந்தை பெரியாரையும், சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் எடுத்துரைத்த அண்ணல் அம்பேத்கரையும், கல்விக்கும் விவசாயத்திற்கும் நீர் மேலாண்மைக்கும் பணியாற்றிய கர்ம வீரர் காமராசரையும், வீரத்தையும் மத நல்லிணக்கத்தையும் எடுத்துரைத்த வீரமங்கை வேலு நாச்சியாரையும், தியாகத்தையும் சேவையும் எடுத்துரைத்த அஞ்சலை அம்மாளையும் இன்று நமக்கெல்லாம் கொள்கை தலைவராக வழிகாட்டி இன்று லட்சோப லட்சம் இளைஞர்களை அரசியல் படுத்திக் கொண்டிருக்கும், அரசியல் புரட்சியை நடத்தி கொண்டிருக்கும் நமது வெற்றி தலைவர், மூன்றெழுத்து மந்திரமாய் நம் உயிரில் கலந்தவராய் நம்மில் ஒருவராய் உங்க விஜய் நான் வர்றேன் என்று நமக்காக வந்துள்ள நம் தலைவர் அவர்களை வணங்கி எனது சிற்றுரையை ஆரம்பிக்கின்றேன். Democracy is the government of the people, by the people, for the people. அதாவது மக்களுக்காக மக்களால் நடத்தப்படும் மக்களாட்சியே ஜனநாயகம். அப்படிப்பட்ட ஜனநாயகம் இன்று உள்ளதா இங்கு? இல்லை. அப்படி புதைக்கப்பட்ட ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வந்திருக்கும் நமது தலைவர் வெற்றி வாகை சூடும் இந்த மதுரை மண்ணில் நடக்க இருக்கும் பெரும் மாநாடே அதற்கு சாட்சி. மக்களின் உரிமை எங்கெல்லாம் பறிக்கப்படுகின்றதோ, மக்களின் வாழ்வாதாரம் எங்கெல்லாம் சிதைக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் இப்பொழுது கேட்கும் ஒரே குரல், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய். நமது கொடியில் கூட மக்கள் வாகையை கொடுத்துள்ளார் நமது தலைவர். தாயுள்ளம் கொண்ட தலைவர் நமது தலைவர். தாயுமானவர் என்று பெயருக்காக இல்லாமல் தாய்மார்களை வந்து சரியாக கவனிக்க வேண்டும் என்று தனி அறையும் செயல்படுத்தி இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் நமது கழகத்திற்கும் தலைவருக்கும் நாம் என்ன செய்ய போகிறோம்? மூன்றெழுத்து மந்திரம் மீண்டும் ஒலிக்க 1967, 1977, அதற்கு பின் 2026 வெற்றி வாகை சூடுவோம். மக்கள் புரட்சி வெடிக்கட்டும். விஜய் என்பது வெறும் பெயர் மட்டுமல்ல, அது இளைஞர்களின் எழுச்சி, பெண்களின் நம்பிக்கை, குழந்தைகளின் வளர்ச்சி என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த கழக தலைவருக்கும் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு விஜயன்பன் கல்லணை அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் வாழ்க.